ஸோ Bulk dealனா என்ன, block dealனா என்ன?
ஸோ அதனுடைய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். Bulk deal, block deal ரெண்டுமே வந்து ஹியூஜ் வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன், ஒரு ஷேராக இருக்கலாம் அல்லது ஒரு அமௌண்ட்டு ஹை வால்யூம் அமௌண்ட்டில் உள்ள ஷேர்ஸாக இருக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mutual fund கம்பெனியோ அல்லது பெரிய இன்வெஸ்டர்ஸோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடு டைரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி அவங்க வந்து இதை ஒரு ஆஃப்லைனில் பண்ணுவாங்க. Bulk deal வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும், இது மார்க்கெட்டினுடைய trading ஹவர்ஸில் நடக்கும். Block deal வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்காது, அவங்க வந்து இது வந்து ஆஃப்லைனில் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்லாட் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் டைம் ஸ்லாட்டில் தான் இந்த block deal வந்து நடக்கும். ஓகே, ஸோ ரெண்டுமே பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்சிங் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு ஹியூஜ் வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன் பண்ணி அதை வந்து அந்த டைமில் வந்து மார்க்கெட்டை பெரிய இம்பாக்ட் கொடுக்காம இருக்கிறதுக்கோ தான் இதை பண்ணுவாங்க. பல்க் டீலில் மார்க்கெட்டினுடைய இம்பாக்ட் இருக்கும், பிளாக் டீலில் வந்து மார்க்கெட்டினுடைய இம்பாக்ட் இருக்காது. இதை எங்கே செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NSE இந்தியாவில் போயிட்டு அதனுடைய மார்க்கெட் டேட்டா செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்துட்டு நீங்கள் லார்ஜ் டீல்ஸ் அப்படின்னு போயிருந்தீங்கன்னா ஸோ இதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து பல்க் டீலினுடைய இன்ஃபர்மேஷன் இங்கே பார்க்கலாம், பிளாக் டீல் வந்து என்ன ஆயிருக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் அங்கே பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா என்ன டேட்டில் ஆயிருக்கு, என்ன கம்பெனி, யார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, யாருக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க, அதனுடைய ட்ரேடர் வேல்யூ என்ன, ஸோ ஆல் the information வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். That's all. Subscribe பண்ணுங்கள், இது மாதிரி மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. Thank you.